Thangaratham ஒரு வில்லேஜ் கதை, அஹ் எல்லா இமோஷன்ஸும் சேர்ந்த ஒரு script. It's a family entertainer, ஒரு family drama with love. Our director Balamurugan sir ரொம்ப பேஷன்ஸான ஒருத்தர். ரொம்ப பொறுமையாக ஸ்கிரிப்ட் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி தந்து தந்திருந்தோம். அஹ், நல்லா சொல்லி தந்து பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காங்க. Thank you very much sir. Vetri அஹ், Vetri இந்த படத்துக்காக நல்லா ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய ஹோம்ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆம், அஹ், வெற்றி கூட ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தோம் நடிக்கிறதுக்கு. And he's a very good friend of mine. Thank you Vetri. Our producer Varghese sir, இந்த ஃபிலிம் Thangaratham ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் மூவி. அதே மாதிரி தான் நாங்களுக்கு ப்ரொடியூசர், நாங்கள் ஹோல் டீமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான் பார்த்துட்டாங்க. ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தோம். ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாமல் ஒரு ஃபேமிலி, நம்ம ஒரு ஃபேமிலி எப்படி வெளியே போய் என்ஜாய் பண்ணுறீங்களோ அந்த ஒரு ஃப்ரீடம் அந்த செட்டில் நாங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிருந்தோம். ப்ரொடியூ வர்கீஸ் சாரே மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு கிடச்சிருதுல we all are lucky. Thank you very much sir. And thanks to our cameraman Jacob sir. Thanks to Britto sir. Songs songs எல்லாம் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா வந்திருக்கு. Thanks to all Thangaratham team. Thanks to Soundar Annan, thanks to Binu Annan, thanks to all.
Oddanchatram Gandhi vegetable மா மார்க்கெட் பேக்ட்ராப்பில் நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரி. டைரக்டர் வந்து மிஸ்டர் பாலமுருகன், ஜெகன் சாரோட கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பாக்யராஜ் சார் பார்த்துட்டு ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தாரு, தம்பி நீ தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கியா அப்படின்னு. ஸோ அதுவே நான் ஒரு முதல் வெற்றியாக நம்புகிறேன். ஒரு கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன். நான் இப்போ இருக்கிற லுக்குக்கும் படத்தில் வர்றது வந்து வெரி டிஃப்ரெண்ட், டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு total credit goes to director. Thank you sir. படத்தோட மியூசிக் பார்த்தீங்கன்னா இப்போ மியூசிக் ரிலீஸாக ஒரு மாதம் ஆகுது, செம்ம ஹிட்டாக போயிட்டுருக்கு. இப்போது நீங்கள் இப்போ இது பார்த்துருப்பீங்க video சாங்ஸு, அன்பே என்றும் மொட்டத்தலை மச்சான் சாங்கும் வந்து எஃப்எம்ல ஆகட்டும் சோஷியல் மீடியாவில் ஆகட்டும் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. மியூசிக் டைரக்டர் வந்து டோனி பிரிட்டோ, சந்தோஷ் நாராயண் சாரோட ரைட் ஹேண்டுன்னு சொல்லலாம். ஸோ அண்ட் லிரிசிஸ்ட் லிரிசிஸ்ட் வந்து யுகபாரதி சாரும் அப்புறம் டைரக்டர் சாரும் எழுதியிருக்காங்க.
இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது வந்து N T C media and VKR production பேனரில் வந்து Mister C M Varghese, and thank you so much sir. And படத்தில் வந்து சவுந்தர் ரொம்ப வருஷம் நண்பர். ஸோ நாங்கள் ரெண்டு ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான டீம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஷூட்டிங் ஒரு ஷூட்டிங் அட்மாஸ்ஃபியர் அப்படின்ற ஒரு இதுவே இருந்ததில்லை. ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலியாக போய் ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப்புக்கு போயிட்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. And so thank you Soundar. And Aditi, new face and very supporting co artist. Thank you Aditi. And ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. All the best.
கிராமம் சார்ந்த ஒரு மக்கள், ஒரு ஒரு பாசக்கார மக்களோட மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு படம். நான் சுந்தரபாண்டியன் முடிச்சுட்டு இப்போ வருத்தப்படாத வாலிப பசங்க நடிச்சிட்டு இருக்கும்போது தான் இயக்குனர் இந்த படத்தை பட கதையை பற்றி என்னோடய கேரக்டரை பற்றி சொன்னார். அப்போ இருந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு அருமையான மனிதர், அதாவது இயக்குனருக்கு மேல் மேலே ஒரு நல்ல மனிதர் பாலமுருகன் சார். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் இந்த படத்தில் வாய்ப்பு கிடைச்சதுக்கு இன்னொரு மனிதரும் நான் நன்றி சொல்வேன். இளங்கோவன், கொம்பன் படத்தோட இணை இயக்குனர், அவர் தான் அறிமுகப்படுத்தினது இந்த டைரக்டர்கிட்ட. ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா ஒரு ஒரு எமோஷ்னல் நிறையா இருக்கும். அதான் அவங்க சொன்ன மாதிரி எமோஷ்னல் நிறையா இருக்கும். கோபக்காரனும் பார்க்கலாம், பாசக்காரனும் பார்க்கலாம். ஒரு அண்ணா அண்ணனா ப்ளே பண்ணியிருக்கேன். மற்ற விஷயங்களில் படத்தை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் then இந்த படத்தை பற்ற ப்ரொடியூசரை பற்றி நான் சொல்லணும். உண்மையிலேங்க நான் ஒரு இருபது படம் நடிச்சிருக்கேன், கேரக்டராக, ஹீரோவாக, வில்லனா. இந்த படத்தில் தான் எனக்கு ஒரு சம்பளம் ஒரு ரூபா பாக்கி இல்லாமல் கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம். அதுக்காக அந்த நல்ல மனசுக்காகவே இந்த படம் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு சென்றடையணும். அண்ட் இந்த படத்தோட ஹீரோ வெற்றி, என்னோட நல்ல நண்பர். ஒரு ஹீரோவாக இல்லாமல் இந்த படத்தை பூச்சை போட்டதுலேருந்து இன்ன வரைக்கும் தூக்கி சுமக்கிறான். உண்மையிலே ஹார்ட் ஒர்க்னால் அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். கண்டிப்பாக நண்பா, உன்னுடைய ஹார்ட் ஒர்க் வீண் போகாது. இந்த மாதிரி படங்களுக்கு நீங்கள் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. And இன்றைக்கியோடைய கதா நாயகன் இசை அமைப்பாளர், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சூப்பராக சாங் போட்டிருக்காரு. எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுற வெங்கடனுக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
தங்க ரதம் நம்ம எல்லாமே எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நான் திண்டுக்கல் தான். அதனால் என்னைய பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நாங்கள் வந்து எங்கள் ஊரில் டெம்போ நிறையா சுற்றிட்டே இருக்கோம். அண்ட் உள்ள ஒட்டன்சத்திரம் இருக்கனால எப்பவுமே காய்கறி மார்க்கெட் பற்றி நிறைய தெரிஞ்சுட்டு இருக்கோம். இந்த படத்தில் மெயின் ஹைலைட்டாக காய்கறி மார்க்கெட் வச்சு பண்ணதுக்கு பாலகுமரன் சாரோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க உள்ளே இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை வச்சு தான் இதெல்லாம் வேறு எந்த படமும் இது வரைக்கும் ஷூட்டிங் எடுத்தது இல்லைங்க. ஸோ அங்கே வச்சு பெர்மிஷன், ஸ்பெஷல் பெர்மிஷன் எடுத்திருக்காரு. அது ஒரு ஹைலைட்டான சீக்வன்ஸு. அண்ட் வேறு என்ன இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, கம்மிங் டுவெண்ட்டி ஃபோர்த் இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா பேரும் பண்ணுற மாதிரி எல்லா, ஏன்னா இன்றைக்கி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது படம் இன்றைக்கி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இப்போ மத்தியானம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் பதினேழுலேருந்து இப்போ மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ரிலீஸுங்கிறது ரொம்ப பெரிய பெரிய தொல்லையாக தான் இருக்குது. ஒரு நல்ல படம்னா அந்த படம் ரீச் பண்ணணும்னா பப்ளிசிட்டி பண்ணணும். பப்ளிசிட்டி பண்ண முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க. தவிக்கிற எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி பப்ளிசிட்டி பண்ணி நம்ம ரிலீஸ் பண்ணலாம்னு ஒரு பிளான் எடுத்தோம்னா அந்த படத்தோட ரெவன்யூ கொடுக்கறதுக்கு அளவுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. பட் நல்ல படம் இன்றைக்கி எல்லாத்துக்குமே ரீச் பண்ண ஒரே ஒரு விஷயம் ஊடகங்கள் தான். நீங்கள் எந்த படத்தெல்லாம் இப்போ குற்றம் இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எல்லா பேத்துக்கும் ரீச் பண்ணது, பப்ளிசிட்டியும் இருந்துச்சு, அதே சமயத்தில் படமும் நல்லா இருக்குன்னா நீங்கள் எல்லாமே தட்டி கொடுத்து தூக்கி விட்றீங்க. பட் அது பெரிய ஸ்டார் காஸ்டிங். இன்றைக்கி ஒரு சின்ன படம் வரப்போ அந்த படத்தை நீங்கள் எல்லா பேரும் இன்னும் தட்டி கொடுத்து தூக்கி விடணுங்கிறது என்னோட ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டாக நான் சொல்கிறேன். ஏன்னா அப்படி பண்ணால் தான் இன்னும் நிறைய படங்கள் இருக்குது, வரிசையாக அப்ரோச் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு நாள் இது எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது படத்துக்கு மேலே வந்திருக்கு. லாஸ்ட் வீக்கில் பார்த்தோன்னா அந்தரன் சார் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க, இந்த வைகை எக்ஸ்பிரஸ் படத்தப்ப ஒரு சின்ன விஷயம் டிக்கெட் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்னு. அது சொல்லி அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். படித்த பின்னாடி எனக்கு ரொம்ப காம்பேக்டாக இருந்துச்சு. சார்ட்டை சொல்லிட்டு இப்போ அந்த ஒரு விஷயம் நிறைய பேர் அப்ரோச் பண்ணுறாங்க, சார் இந்த மாதிரி பண்ணலாம் பண்ணலாம்னு ஐடியாஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் டைமாக தங்குறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஒரு ஒன் லேக் டிக்கெட்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட் ஒரு யுத்தியை வந்து ஒரு டீம் என்னை அப்ரோச் பண்ணி கேட்டதுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ண சொல்லியிருக்கோம். எந்த அளவுக்கு அது சாத்தியப்படும் தெரில. பட் சாத்தியப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு படமும் இனிமேல் வர சின்ன படங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். ஏன்னா ஒரு ரெண்டு லட்சம் டிக்கெட் வித்துச்சுன்னா போதும் அந்த படம் பார்க்கறதுக்கு. அதை ரெண்டு லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா போதும், ஒரு குட்டி படம் வந்து நல்ல ஒரு கலெக்ஷன் ரேட் இருக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் நல்லா இருக்கும், தேட்டர் ஓனருக்கும் நல்லா இருக்கும். At the same time producer அடுத்த படம் பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கி எந்த படம் ப்ரொடியூசர் பார்த்தாலும் இன்றைக்கி ப்ரொடியூசர் கவுன்சிலில் எல்லா பேரும் போய் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் ஒவ்வொரு ப்ரொடியூசரும் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து வீட்டில் சும்மா தான் இருக்காங்களே தவிர அதனால் அடுத்த கட்டம் எடுக்க முடியல. அது மாறணும். ஒவ்வொரு ப்ரொடியூசரும் ஜெயிச்சு அவங்க திருப்பி ரெண்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா tamil cinema ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு நம்ம வேறு யாரையுமே ஃபாலோ பண்ண தெரியல. ஹிந்தி, த தெலுங்கு எல்லாத்துலேயுமே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ப்ரொடியூசரும் திருப்பி திருப்பி படம் யூஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கான இதை நம்ம எடுத்துட்டாவே ஃபாலோ பண்ணாவே போதும். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் எதிர்பார்க்கறது. ஸோ தங்க படத்தை தங்கரதத்தோட டிக்கெட்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுற விஷயத்தை வந்து கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான பேஸை நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ படத்தை ரிலீஸ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா எஸ்பி cinema சிட்டி என்எஸ்சி பண்ணுறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை கொடுத்துருக்கோம். எல்லா பேருமே இந்த ஒரு பாட்டு தாங்க, மொட்டை தலை மச்சானுக்கு பாட்டை பார்த்தோன்னே எல்லா பேரும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்டு வெற்றிட்ட வாங்கிட்டு நான் அன்பே சாங் அமுச்சு விட்டேன். அன்பே சாங்கை பார்த்தோன்னே எல்லா பேருமே கன்ஃபார்மே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஸ்டேட்டஸில் தான் இப்போ இஷ்யூஸ் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா because of நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் இன்னைக்கு இனிமேல் வர ப்ரொடியூசர் கவுன்சில் அதுக்கு ஒரு வரவு, அதை என்ன சொல்லுவாங்க, வரம்பு சொல்லுவாங்கல்ல, அது வச்சு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிறத கம்மி பண்ணி ஒரு படத்துக்கு எந்தெந்த டேட்டோ அந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணி சின்ன படங்கள் எப்பவுமே தூக்கி விடணுங்கிறது தான் எங்களோட ஆசை. ஸோ நாங்களும் வரிசையாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு ஆறு படம் வரிசையாக வச்சிருக்கோம். அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட்லேயும் சொல்கிறோம் நாங்கள். அண்ட் இந்த டிக்கெட் சேல்ஸு தான் மெயினாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கு ஒரு குட் ஸ்டார்ட்டாக Thangaratham இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். And thanks for coming. And இந்த படம் பார்த்துட்டு அந்த படத்தை பற்றி நல்லபடியாக எழுதுங்க. நீங்கள் எழுதுறது தான் எல்லா விஷயமே இருக்குது. இன்றைக்கி என்னடா ஏன்னா ஒருத்தவங்க வெளியே போய் சொல்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரிவ்யூஸ் நிறையா ஒத்து வருது. எழுதுறதையும் நிறையா படிக்கிறாங்க, சொல்கிறதையும் பார்க்குறாங்க, எல்லாத்தையும் கேட்டாலுமே படத்தையும் வந்து பார்க்குறாங்க. ஸோ இந்த படம் நல்லா ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்குறோம்.
இந்த படத்தோட ஓவரால் ப்ரொடக்ஷன் வந்து எனக்கு ரொம்ப காம்பேக்டாக இருந்துச்சு. தென் இந்த படத்தோட இயக்குனர் பாலமுருகன் சார், அப்புறம் நான் பாட்டு பண்ணுறதுல அவர் சீக்கிரம் மியூசிக் டைரக்டர் ஆகிடுவார் போல். ஸோ டியூன் சொல்லுவார், வாசிட்டே இருப்பேன், பிரிட்டோ இதை வாசிங்களேன் அப்படின்னு சொல்லி ஒரு டியூன் பண்ணி காமிச்சிருவார். ஸோ எனக்கு பெரிய வில்லன் வந்து பாலமுருகன் சார் தான். ஆக்சுவலாக சாங்ஸ் கம்போஸ் பண்ணும்போது ட்ராக் வந்து சார் தான் எழுதினார். அவர் அஃப்கோர்ஸ் எங்களுக்கு லிரிசிஸ்ட்னு தெரியாது. தென் அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் நாங்கள் உட்காந்து கேட்டோம். கேட்டதுக்கப்புறமேட்டு the world's best லிரிக்ஸிஸ்ட்னு அவார்ட்லாம் கொடுத்து அவரை இந்த படத்தில் மூணு பாட்டு எழுத வச்சுருக்கோம். இந்த ஆல்பத்தோட லிரிசிஸ்ட் பார்த்தீங்கன்னா யுகபாரதி சார். ஆக்சுவலாக அவருக்கு நான் பர்சனலாக thanks சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என் டியூனை வந்து ரெகனைஸ் பண்ணி நான் இந்த அவுட்புட் நல்லா வரும் அப்படின்னு பர்சனலாக டைரக்டர் சார்கிட்ட சொன்னாராம். தென் அதுக்கப்புறமேட்டு தான் இவங்களே என்னை என்னை சூஸ் பண்ணாங்கன்னாங்க. ஸோ யுகபாரதி சாருக்கு நான் ரொம்ப பர்சனல் thanks சொல்லிக்கிறேன். அந்த அடியாத்தி சாங் வந்து யுகபாரதி சார் எழுதியிருக்காரு. ஸோ பாட்டு கேட்டு எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சிங்கர் வந்து ஹரிச்சரன் அண்ட் வைஷாலி. ஸோ அவங்க பெர்ஃபார்மன்ஸு என்னோடய பெர்ஃபார்மன்ஸை விட இந்த என்னோடய டெக்னீஷியன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்னால தான் பாட்டு நல்லா இருக்குது. ஸோ நான் முன்னாடி தெரியலன்னா எனக்கு பின்னாடி இருக்க பல technicians and singers, lyricist, mix engineer and sound sound engineers, master engineers and then other mandolinist, other instrument வாசிச்ச எல்லாருக்குமே வந்து பர்சனல் thanks சொல்லிக்கிறேன். படத்தோட ஹீரோ வெற்றி, அவர் உயரம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதேமாதிரி மனசு ரொம்ப நல்லவர். நான் ஃபஸ்ட்டு வந்து வெற்றின்னு கூப்பிட்டேன், அப்புறம் மச்சின்னு கூப்பிட்றா அப்படின்னா, அதுக்கப்புறம் நாங்கள் மச்சி மாப்பிள்ளன்னு தான் மெசேஜ் பண்ணிக்கிறது, கால் பண்ணிக்கிறது. எனி ஒரு ஒரு படம்ன்றது பாசிட்டிவ் மட்டும் போகாமல் சம்டைம்ஸ் சில நெகட்டிவ்ஸ் வரும். சில இதை எக்ஸ்பெக்ட் பண்ணி போவோம், அது டக்குன்னு ஸ்டாப் ஆகும். பட் அந்த டைம்லாம் எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பேக் போனாக இருப்பார் வெற்றி. வெற்றி வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு விஷயத்த வந்து பாசிட்டிவாக மூவ் பண்ணுறாரோ அந்தளவுக்கு அவர் எல்லாம் நெகட்டிவாக அவர் எடுத்துக்குவார். நான் மூவ் பண்ணுறேன், நானே செய்கிறேன், கவலைப்படாத மச்சி, நாளைக்கு ரெக்கார்டிங் போய்க்கலாம். ஓ மெயினான விஷயம் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ரெக்கார்டிங் வந்து சந்தோஷ் நாராயண் சார் வீட்டில் வந்து ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு போனப்போ பவர் கட் ஆயிடுச்சு. பவர் கட் ஆகி வரும்னு டென் மினிட்ஸ் நாங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணுறோம். ஆக்சுவலாக ஃபுல் டே ஷட் டவுன் சொல்லிட்டாங்க. தென் அதுக்கப்புறமேட்டு எனக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் ஷட் டவுன் ஆயிடுச்சு மைண்டு ஃபுல்லாக. ஐயோ என்ன first day first recording, singers எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு. தென் டீம் தான் என்னை பூஸ்டப் பண்ணி கவலைப்படாதீங்க, நம்ம உடனே வேறு ஸ்டுடியோஸ் போவோன்னு.
டீமை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்க எல்லாருமே வந்து ஸ்டேஜில் இருக்க எல்லாருக்கும் நான் பர்சனலாக thanks சொல்லிக்கிறேன். ரிலீஸ் பண்ணுற வெங்கி சாராக இருக்கட்டும், and S P cinemas, and then இந்த படத்தோட பில்லர்னு சொன்னால் நம்ம பினு பினுஜி மாதிரி எல்லா விஷயத்துலையும் இன்வால்வ் ஆக யாருக்குமே இல்லை தெரியாது. ஏன்னா எல்லா ஃபீல்டுலேயும் எல்லாத்தையுமே ரிசர்ச் பண்ணி படிச்சுட்டு வந்து இதில் வந்து இப்படி கே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பயங்கர டீட்டெயில்டாக எல்லாருக்குமே எல்லா விஷய விஷயத்துலேயும் வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி பயங்கரமாக கைட் பண்ணியிருக்காரு. அண்ட் எங்களோட கோ ப்ரொடியூசர் சார் அவர். படத்தில் வந்து படத்தை பற்றி பேசணுன்னா படத்தில் வந்து லவ் ட்ராமா நிறைய இடத்துல ட்ராவல் ஆகும். ஒரு ஹீரோ ஹீரோயின் மட்டும் இல்லாமல் ஒரு இந்த படத்தில் தங்கரதம் உங்களுக்கே தெரியும், டெம்போ தான் ரொம்ப லீட் ரோல் மாதிரி சொல்லலாம். இந்த டெம்போ வந்து அந்த நம்ம நரேன் சாராக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், ஹீரோயினாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குள்ளேயும் தனித்தனியாக ஒரு லவ் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். So hero heroine and then ஹீரோக்கும் டெம்போக்கும், தென் நரேன் சாருக்கும் டெம்போக்கும், வில்லன் வில்லனோட டெம்போ. ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு மிக்சிங்காக ஒரு இடத்துல வரும்போது போர் அடிச்சிடக்கூடாது மியூசிக். ஏன்னா படத்தில் பல இடத்துல வந்து சைலன்ஸ் கொடுத்துட்டாரு. எடிட்டர் சார் வந்து என்னை ஃபஸ்ட்டு கட் முடிச்சுட்டு கூப்பிட்டாரு. உங்களுக்கு தெரியும் சுரேஷ் சார் சார் எவ்வளோ நேஷ்னல் அவார்ட் வின்னர். நான் போகும்போதே பயந்து பயந்துட்டு போனேன், ஐயோ சார் எதாவது சொல்லிடுவாரான்னு. சொன்னார், பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து உங்கள் பேரை காப்பாற்றிட்டீங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து இருக்கிறதுலே ரொம்ப டஃபஸ்ட்டான ஜாப். ஏன்னா இந்த படத்தில் வந்து பல இடத்துல சைலன்ஸ் அண்டு எமோஷன்ஸ் இருக்குது, எப்படி பண்ண போகிறீங்க அப்படின்னோடனே எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் கண் கலங்கிட்டேன் சாரை பார்த்தோன்னே. அப்புறமேட்டு முட்டிக்கால் போட வைக்காமல் அட்வைஸ் பண்ணார், இந்த படத்தில் நீ ஒழுங்காக பண்ணலைன்னா வேறு ஏதாவது பெரிய மியூசிக் டேரக்டர் கொடுத்து பண்ண வச்சுருவோம் சார், நான் கண்டிப்பாக பண்ணிடுவேன், நான் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஃபஸ்ட் நாள் வீட்டில் வந்து பாட் படத்தை திருப்பி ஃபுல்லாக போட்டு பார்த்துட்டு பயத்தில் தூக்கம் வந்து தூங்கிட்டேன் நான். தென் அடுத்த நாள் தான் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து படத்தை போட்டு பார்த்தேன். படத்தில் முக்கால்வாசி வந்து எமோஷ்னல் தான் இருக்கும், ஒரு ஆக்ஷனாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும். இந்த படத்தில் காமெடி பண்ணியிருக்க நம்ம ஆடு இவர் நம்ம நான்கடவுள் ராஜேந்திரன் சாராக இருக்கட்டும், லொல்லு சுவா சுவாமிநாதன், எல்லோரும் வர சீன்ஸ் வந்து பயங்கர காமெடியாக இருக்கட்டும், பட் எமோஷ்னல் டைம்லேயும் அவங்க பேசுகிற டைலாக்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். So all over the script கேட்டு தான் அந்த படம் வந்து நான் ஃபஸ்ட்டு ஓகே சொன்னேன். ஏன்னா வந்து சந்தோஷ் சார் சொன்னார், எப்போ போகிறோன்றது முக்கியம் இல்லை, கொஞ்சம் பொறுமையாக யோசி, ஏன்னா இது உனக்கு கரியர்னால. நான் சார்ட்ட ஸ்கிரிப்ட் கேட்டேன். ஒரு ஃபஸ்ட் டைமாக டூ ஹவர்ஸ் வந்து ஒரு இடத்துல உட்காந்து கேட்டிருக்கேன் நான். என் காலேஜ்லேருந்து ஸ்கூல்லாம் வந்து பயங்கர அரட்டை அடிச்சிட்டு இருப்பேன். ஃபஸ்ட் டைமாக டூ ஹவர்ஸ் உட்காந்து கேட்டு ஸ்கிரிப்ட் கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. தென் சார் வந்து நாங்கள் உங்களை மாதிரி ஒரு இன்னொரு நாலஞ்சு பேரை நாங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்கோம், அது எல்லாமே நல்லதாக வந்துட்டுனா உங்களை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம் அப்படின்னாரு. எனக்கு ஸ்கிரிப்ட் கேட்டு நான் பண்ண ஐடியாவிலே எனக்கு அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அவர் கண்டிப்பாக ஓகே தான் சொல்லுவார், கண்டிப்பாக வேணாம்னு சொல்ல மாட்டான்ட்டு. அந்த பூஸ்டப்போடய மூவ் பண்ணோம். ஒரு ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ட்ராவல் பண்ணியிருப்போம்.
எனக்கு வந்து பக்காவாக எங்கள் டீம் வந்து பயங்கர பூஸ்டப்பாக இருந்தாங்க. இது என்னோடய டெபியூ மூவி.
Thangaratham இது வந்து எங்களுடைய ஒட்டஞ்சத்திரம் காய்கறி மார்க்கெட். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ்நாட்டினுடைய பெரிய காய்கறி மார்க்கெட். நான் cinema வுக்கு வர்றதுக்கு முன்னால் அதே காய்கறி மார்க்கெட்டில் எங்களுக்கு அப்பா காலத்துலேருந்து கமிஷன் கடை இருக்குது. அங்கே அதே கத்திரிக்காய், பீன்ஸுக்கு பொரு அவரைக்கான்னு விற்றுக்கிட்டு இருந்துட்டு தான் இங்கே cinema வுக்கு வந்தேன். அதே மார்க்கெட்டில் போய் ஒரு டைரக்டராக cinema எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு காரணம் cinema தான். அந்த cinema வுக்கு நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே எல்லாத்த பற்றி சொல்லிட்டாங்க. Music directors Tony Britto, Santhosh Narayan sir வந்து உங்களுக்கு சாங்கை பார்த்துருக்கீங்க, நல்லா தெரியும். கேமராமேன் ஜேக்கம் ரத்னராஜ், நாளைய இயக்குநர்கள் சீசன் டூவில் வந்து பெஸ்ட் கேமராமேனாக வந்தவர். விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க. எடிட்டர் என்னுடைய wellwisher friend senior editor Suresh sir, art director நண்பர் பா என் கே பாலமுருகன். இவங்க எல்லாமே இந்த படத்தை வந்து ஒரு யதார்த்தமான படமாக கொண்டு வரதுக்காக என்னோட சேர்ந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறமா இந்த இந்த படத்தில் நடி நடித்த நான் கடவுள் ராஜேந்திரன் சார் ஆகட்டும், ஆடுகளம் நரேன், முக்கியமாக சொல்லப்போனால் சவுந்தரராஜா. ஆக்சுவலாக இங்கே எல்லாருமே சவுந்தரராஜா சார் உட்பட எல்லாருமே படத்தில் வில்லன் வில்லன் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் படம் பார்த்ததுக்கப்புறம் தெரியும், கண்டிப்பாக அவர் ஒரு வில்லன் கிடையாது. படத்தில் ஒன் ஆஃப் the ஒரு லீட் கேரக்டர் தான். அதை நீங்கள் படம் பார்த்ததுக்கப்புறமா தெரியும். அவருக்கும் மற்ற ஹீரோயினாக நடித்த அதிதி கிருஷ்ணா அனைவருக்கும் இந்த ஸ்டேஜில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடல் பாடல்கள்லாம் கேட்டீங்க. இதில் யுகபாரதி அவர்கள் அடியாத்தி சாங் எழுதியிருப்பார். ரொம்ப பிரமாதமான வரிகள். அந்த வரிகளை கேட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த அடியாத்தி சாங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி மாண்டேஜஸ்லாம் எடுக்கிற காரணம் வந்து அவருடைய வரிகள் தான். அவருக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீதி மூன்று சாங் படத்தில் நான் தான் எழுதியிருக்கேன். அந்தோணிதாசன் சார் அவர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், கரகாட்டம் ஆடி சின்ன பையனாக இருந்து மே மேலே இந்த ஸ்டேஜ் இன்றைக்கி அமெரிக்காவில் தான் ஒரு மாதத்தில் மூணு ப்ரோக்ராம் பண்ணுற அளவுக்கு வளர்ந்த அண்ணாது இவர் அந்தோணிதாசன் அவர்கள் மொட்டை மொட்டத்தலை மச்சானுக்கு சாங்கரை பாடியிருக்காரு. அவருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்டிஸ்ட் சைடு சொல்லப்போனால் ஒரு எல்லாருமே யதார்த்தமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் வெள்ளப்புறாங்கிற ஒரு கேரக்டராக பாண்டியன் ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். பாண்டியன் இந்த நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே நம்ம ஸ்டூடியோக்கு ஆப்போசிட்டில் பால்ஸ் கிச்சனில் சப்ளையராக சட்னி சாம்பாரெல்லாம் ஊற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு சப்ளையர். கிட்டத்தட்ட இந்த ப ஸ்கிரிப்ட் உருவான படம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னால் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் இருந்து வந்து வந்து இங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருப்பேன். இவருடைய ஆக்டிவிட்டீஸ் மேனேஜ் பார்த்துட்டு இவருக்கு ஒரு வெள்ளப்புறாங்கிற ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கேன். இந்த படம் வெற்றி பெற்றால் எல்லாத்துக்குமே லைஃப். அதையும் மீறி இந்த வெள்ளப்புறாவுக்கு ஒரு லைஃப் கிடைச்சிட்டா அது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும். அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காப்புல.
அப்புறம் இந்த முழுக்க முழுக்க ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக ஷூட் பண்ணியிருக்கோம். காரணம், நான் அங்கே எங்களுக்கு கடை இருக்குது, நான் அங்கேயே பிறந்து வளர்ந்ததுனால. இருந்தாலும் அதே மீறி முழு ஒத்துழைப்பு தந்த காய்கறி மார்க்கெட் சங்கத்துக்கும் மற்ற அங்கே பொதுமக்கள், காய்கறி கடைக்காரர்கள், விவசாயிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் கு குறிப்பாக விவசாயிகளுக்கு நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய ஹீரோ இருக்கிற படத்தில் ஈஸியாக மக்களுக்கு போய் சேர்ந்துடும். காரணம் ஹீரோ. அந்த ஹீரோவே படங்கள் பெரிய படத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவார். ஆனால் ஹீரோ இல்லாத பெரிய படம், சின்ன படங்களை, எங்களை மாதிரி சின்ன படங்களை கொண்டு போய் சேர்த்துறது உங்களை மாதிரி மீடியா நண்பர்கள் மட்டுமே. அதனால் எங்களை மாதிரி சின்ன படங்களுக்கு ஹீரோவே நீங்கள் தான். அதை தயவு செய்து எங்களுடைய படத்தை கொண்டு போய் சேர்த்துறது உங்களுக்கு நிச்சயமாக சேர்த்துருவீங்க. முடிந்த வரையும் அது கொஞ்சம் முன்னால் ஒரு, ஏன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா எவ்வளோ நல்ல படங்கள்லாம் வந்து பத்திரிகையிலெல்லாம் நல்ல விமர்சனங்கள் வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தா அதுக்கு முன்னால் படமே தியேட்டரை விட்டு போயிருக்கும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அந்த படத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் எவ்வளோ நல்லா எழுதியிருப்பீங்க. பட் அதனுடைய உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய இது கூட பார்த்தீங்கன்னா அந்த கிரெடிட் கூட அதுக்கு போய் சேராமல் போயிடும். முடிந்த அளவு எங்கள் படத்துக்கு மட்டும் இல்லை, சின்ன படங்களுக்கு முடிந்த அளவு உங்களுடைய நல்ல விமர்சனத்தை கொஞ்சம் முன்னால் எழுதிங்கன்னா எங்களை மாதிரி எல்லா சின்ன படங்களுக்கும் கொஞ்சம் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன். மற்றபடி இந்த படத்தில் இந்த ஒரு நூற்றுக்கணக்கான ப்ரெஸ் பீப்புள் முன்னால் நிற்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு முன்னாலேயே நிற்கிற மாதிரி எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த cinema வுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்துக்கிறேன். இப்போ ஒட்டுமொத்தம் எங்கள் டீமில் எல்லாம் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டோம். ஏதாவது இதை தாண்டி திரும்பவும் சொல்லிக்கிறோம், இந்த பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதளம் மற்றும் பண்பலை நண்பர்களுக்கு எங்களுடைய டீம் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவுசெய்து எங்களுக்கு ஃபுல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி நிறைய சின்ன ப்ரொடியூசர், சின்ன படங்கள் வெற்றி பெறக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப தேவை. மீண்டும் அனைவருக்கும் நன்றி நன்றி என்று கூறி கூறி விடைபெறுகிறேன்.